அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்திய அரசாங்கம் மூன்று சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. மூன்று சட்டத்திற்கான பெயர்களையும் மாற்றிருக்கிறாங்க. அதை பற்றி முழு காணொலி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோ கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா? இப்போ இந்திய அரசாங்கம் மூன்று சட்டங்களுக்கான பெயரை மாற்றிருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐபிசி, அதாவது இந்திய தண்டனை சட்டம், சரிங்களா? ரெண்டாவது சிஆர்பிசி, குற்றவியல் நடைமுறை சட்டம், ஐஇ ஆக்ட், இந்திய சாட்சிய சட்டம், சரிங்களா? ஆகிய இந்த மூன்று சட்டத்திற்கான பெயரை மாற்றிருக்கிறாங்க. அது என்னன்னு ஹிந்தியில பெயரை மாற்றிருக்கிறாங்கன்னா, ஐபிசியை இனிமே பிஎன்எஸ்ன்னு சொல்லணும், பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னு நாம கூறணும். அடுத்து சிஆர்பிஎஸ்சிங்கிறத பிஎன்எஸ்எஸ், அதாவது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறாங்க. சேம் அதே மாதிரி ஐஇ ஆக்ட், இந்த ஐஇ ஆக்டை பிஎஸ்ஏ, பாரதிய சாட்சிய அதிநியம், சரிங்களா, அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த பெயர் மாற்றம் மட்டும் தான் பண்ணியிருக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இதுல ஒரு சில திருத்தங்களும் கொண்டு வந்திருக்கிறாங்க. சரிங்களா? இந்த திருத்தங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு கண்டிப்பா ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் ஒரு நல்லதாகவே தான் அமைஞ்சிருக்குது. திருத்தங்கள் என்னென்ன கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, முதல் திருத்தம், சோதனை பறிமுதலின் போது வீடியோ ரெக்கார்டு கட்டாயம். அதாவது ஒரு காவல்துறையினர் வந்து பொதுமக்களை ஒரு சோதனை பண்றாங்க, ஒரு பறிமுதல் ஏதாவது பண்றாங்க அப்படின்னா, அப்ப அந்த மாதிரி ஒரு செயலில் ஈடுபடும் போது கட்டாயம் இவங்க வீடியோ ரெக்கார்டு செய்யணும் அப்படின்னு திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. ரெண்டாவது திருத்தம் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, சிறு குற்றம் செய்பவர்கள் சமூக பணியில் ஈடுபடுதல். சின்ன சின்ன தப்பு செஞ்சுட்டு மாற்றுறவங்க எல்லாத்துக்குமே சோசியல் ஒர்க்குக்கு அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. சேம் அதே மாதிரி மூணாவது திருத்தம் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, நீதிமன்றம் நடைமுறையை குறித்த காலக்கெடுக்குள் முடித்தல். சரிங்களா? அதாவது நீதிமன்றத்தோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்குள்ளேயே அவங்க வந்து சீக்கிரம் முடிச்சிடணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அடுத்த நாலாவது சட்ட திருத்தம் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, கிரிமினல் வழக்குகளில் இரண்டு வாய்தாவுக்கு மட்டுமே நீதிமன்றத்துக்கு அனுமதி. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாய்தானா வருஷக்கணக்கில் வாய்தா வாய்தான்னு போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? இதுவுமே அதுக்கான இடம் கிடையாது. ரெண்டு வாய்தா, அதுக்கு மேலே வாய்தாங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது கிரிமினல் வழக்குகளில். சரிங்களா? அடுத்த திருத்தம் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, தொடர் மற்றும் கொடூர குற்றவாளிக்கு மட்டுமே கை விலங்கு. அதாவது ஃபர்ஸ்ட் ஒருத்தர் வந்து ஜெயிலுக்கு போ காவல்துறையினர் அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னாலே எல்லாத்துக்கும் கை விலங்கு போட்டு தான் உள்ள கூட்டிட்டு போறாங்க, கூட்டிட்டு வராங்க. பட் இனிமே அந்த மாதிரி கிடையாது. தொடர்ச்சியா ஒருத்தர் குற்றம் பண்றான், கொடூரமா ஒருத்தர் குற்றம் பண்றான்னா மட்டும்தான் இவங்களுக்கு கை விலங்கு போட்டு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்த சட்ட திருத்தம் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, விசாரணை முடிந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கலை உறுதி செய்தல். சரிங்களா? அதாவது விசாரணை முடிஞ்சிருச்சு, விசாரணை முடிஞ்சு நாற்பத்தஞ்சு நாட்ல நாற்பது நாட்களுக்கு உடனே தீர்ப்பு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னு உறுதி செய்யறதுக்கு பண்ண சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்த சட்ட திருத்தம் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, காவலர் விளக்கமின்றி ஒருவரை இருபத்தி நான்கு மணி நேரம் மேல் விசாரணை வைக்க முடியாது. அதாவது ஒருத்தர் வந்து ஒரு விசாரணை கைதியாக ஒருத்தர் ஸ்டேஷனை கொண்டுட்டு போறாங்க. சரிங்களா? அவங்கள வந்து இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான், ஒரு நாளுக்கு மேலே அவங்கள ஸ்டேஷன்ல வச்சிருக்க கூடாது. அதாவது ஒரு ஒரு சரியான காரணங்கள், ஒரு கரெக்டான ரீசன் இருந்தால் மட்டும்தான் அந்த காவல்துறை வந்து அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து ஒன் டேக்கு மேலே அவங்க ஸ்டேஷனில் வச்சிருக்கலாம். சப்போஸ் அவங்களால எந்த ஒரு ரீசனும் சொல்ல முடியல அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் தான் அவங்களுக்கான அவகாசம். அதுக்கு மேலே யாரும் ஒரு ஸ்டேஷனில் வச்சிருக்க கூடாது. இது ஒரு சட்ட திருத்தமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்த சட்ட திருத்தம் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, கைதானவரின் நிலை பற்றி ஒருவருக்கு தகவல் அளிக்கலாம். அதாவது ஒருத்தர் கைது பண்றாங்க அப்படின்னா யார் கைது பண்றாங்களோ அவர்கிட்டே கேட்பாங்க. சரி, உங்களுக்கு நான் இப்போ கைது பண்ற மாதிரி நீ யாருக்கிட்ட நான் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு கைதிக்கிட்டே கேட்டு சொல்றதுக்கான சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்னொன்று என்ன கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கன்னியாகுமரியில் ஒரு பிரச்சனை நடக்குது. சரிங்களா? அந்த கன்னியாகுமரி நடக்கிற பிரச்சனையில நீங்கள் இப்போ அந்த இடத்துல இல்லை, நீங்கள் வந்து ஒரு ஹைதராபாத்லேயோ அல்லது ஒரு டெல்லியிலையோ இல்லை ஒரு குஜராத்லேயோ இருக்கிறீங்கன்னா நீங்கள் அங்கே கூட உங்களோட கம்ப்ளைண்ட்டை கொடுக்கலாம். சரிங்களா? எஃப்ஐஆரை அங்கே கூட நீங்கள் கொடுக்கலாம். இப்போ கோயம்புத்தூரில் நடந்த பிரச்சனைக்கு சென்னையில் நடக்கிற சார், கோயம்புத்தூரில் தான் பிரச்சனை நடந்திருக்குது, எங்கள் பாட்டி வீடு அங்கே இருக்குது, என்னால் அங்கே அடிக்கடி போக முடியல அப்படின்னா தாராளமாக நீங்கள் சென்னையிலேயே நீங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணலாம், கம்ப்ளைண்ட் எடுத்துக்குவாங்க. சரிங்களா? அங்கே எஃப்ஐஆர் பண்ணலாங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இதனால ஜீரோ எஃப்ஐஆர் அப்படிங்கிறது அமலாகுது. ஜீரோ எஃப்ஐஆர்னா இதுதான், எங்கே போனாலும் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் தாராளமாக இவங்க எடுத்துக்குவாங்க. சரிங்களா? சேம் அதே மாதிரி சிறுமியை, இது முக்கியமான ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கிறாங்க. சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தால் மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க. சரிங்களா? சின்ன சில்ட்ரன்ஸ், சின்ன ஒரு பதினெட்டு வயசு கீழே இருக்கிற பெண் பிள்ளைங்களை எல்லாத்தையுமே இந்த மாதிரி செக்ஸுவல் அஃபென்ஸ் அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து மரண தண்டனையவே கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து திருமண ஆசை காட்டி பெண்ணுடன் உடல் உறவு வைத்தால் பத்து ஆண்டு சிறை. சரிங்களா? கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணோட அஃபேர் ஒரு பொண்ணோட அஃபேர்ல இருந்துட்டு கடைசி வரைக்கும் அந்த பையன் வந்து கல்யாணம் பண்ணாமல் இருந்தாருன்னா பத்து ஆண்டு சிறை அப்படின்னு திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்த திருத்தம் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, குழந்தைகளை வாங்குவதும் விற்பதும் இனி கடும் குற்றமாகும். ஒரு சின்ன குழந்தை, பிறந்த குழந்தைய யாராவது வாங்குறது விற்கிறது அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்தாலே மிக கடுமையான குற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி என்ன இருந்தது, இனிமே என்ன இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முன்பு பார்த்தீங்கன்னா கைது செய்ததும் பதினைந்து நாளுக்குள் கோர்ட்டில் போலீஸ் கஸ்டடி கேட்கலாம். அதாவது ஒருத்தர் வந்து கோர்ட்டில் இருக்கிறாரு அப்படின்னா போலீஸ் கஸ்டடி கேட்பாங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்கு எனக்கு போலீஸ் கஸ்டடி வேணும், ஒரு வாரம் எனக்கு போலீஸ் கஸ்டடி வேணும் அப்படின்னு வந்து காவல்துறை சார்பாக கோர்ட்டில் ஒரு கேட்ப கேள்வி இது கேட்பாங்க ஜட்ஜு கிட்ட. இனிமேல் அது பதினஞ்சு நாளுங்கிறது அறுபதாக அதிகரிச்சிட்டாங்க. நீங்கள் அறுபது நாளைக்கு போலீஸ் கஸ்டடி கேட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி இதுக்கு முன்னாடி பயங்கரவாத குற்றச்சாட்டில் ஈடுபடும் உயர் அதிகாரிகளை கைது செய்வது கடினம். அதாவது ஒரு போலீஸ் ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு உயர் அதிகாரியாக இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு பயங்கர குற்ற பயங்கரவாத குற்றச்சாட்டில் ஈடுபடுறாரு அப்படின்னா அவரை கைது பண்ணுறது அவ்வளோ சுலபமான காரியம் கிடையாது. அதுக்கு அதில் ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. சரிங்களா? அது அப்படி இருக்கும்போது ஒரு உயர் அதிகாரியை யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் கைது பண்ண முடியாது. ஆனால் இனிமே அப்படி கிடையாது, உடனடி கைது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. சரிங்களா? புதிய சட்டத்தில் தேச துரோக வழக்கு நீக்கம். சரிங்களா? இந்த தேச துரோக வழக்குங்கிறது நீக்கிட்டாங்க. இனிமேல் வந்து இந்திய இறையாண்மை ஒற்றுமையை ஊறு விளைவிப்பது அந்த மாதிரி வந்தாலே அவங்க வந்து இந்த மாதிரி பேசினாலே இவங்களுக்கான தண்டனை வழங்கப்படும். சரிங்களா? அந்த தண்டனை இதுக்கு முன்னாடி எத்தனை ஆண்டு இருந்ததுன்னா மூன்று ஆண்டுகள்ல இருந்தது. அதை வந்து இனிமே ஆயுள் தண்டனையாக மாற்றிட்டாங்க. சரிங்களா? மூன்று ஆண்டாக இருந்ததை ஆயுள் தண்டனையாக மாற்றிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி யூஏபிஏ யூஏபிஏல இந்த அந்த ஆக்டில் ஒருத்தர் கைது ஆகுறாரு அப்படின்னா தன்னை நிரபராதி என்ன நிரூபிக்கணும். சரிங்களா? யூஏபிஏல ஒருத்தர் கைதாகிறாரு அப்படின்னா நிரபராதி கட்டாயம் அவர் நிரூபிச்சே ஆகணும். சரிங்களா? பட் இனிமே பார்த்தீங்கன்னா அரசுக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டாலே நிரபராதி என்ன நிரூபிச்சே ஆகணும். சரிங்களா? இது வந்து கவர்மெண்ட்டுக்கு அகென்ஸ்டாக வந்து இல்லீகலாக பண்ணுறாரு அப்படின்னாலே கட்டாயம் நீங்கள் வந்து நிரபராதின்னு நீங்கள் நிரூபிச்சே ஆகணுங்கிறத திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சட்ட திருத்தங்கள் எல்லாமே ஜூலை ஒன்று முதல் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஜூலை ஒன்றுக்கு முன்னாடி நடந்த ஒரு சில கேசஸ்லாம் கம்ப ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ வந்து இந்த சட்டத்திட்ட அடிப்படையில் தான் நடத்துக்குமா நடந்து நட நடத்தப்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஜூலை ஒன்றுக்கு முன்னாடி நடந்த இருந்த அந்த அனைத்து சட்ட திருத்தங்களும் அப்படியே அது அது அந்த சட்ட திருத்தங்கள் வாக்கிலேயே தான் அந்த கேசஸும் அவங்க மூவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஜூலை ஒன்றுக்கு அதுக்கப்புறம் வர ஒவ்வொரு கேசஸுமே பார்த்தீங்கன்னா இந்த புது சட்ட திருத்தங்கள் என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில் தான் இவங்க இந்த கேசஸை அவங்க மூவ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த புதிய சட்ட திருத்தங்கள் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு உங்களோட க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுப்பீங்கிறதும் நீங்கள் சொல்லிடுங்க. நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரிங்களா? அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye, thank you.